எண்ணிய வாழ்வை எவர் தடுத்தாலும் எட்டிவிடு, கண்ணியம் காக்க ஆண்களின் திமிரை வெட்டிவிடு, திண்ணிய நெஞ்சம் வேண்டும் அச்சம் கொன்றுவிடு, பெண்ணியம் பேசி பெருவாழ்வுதனை வென்றுவிடு எனும் புரட்சி வரிகளோடும் பெண்களுக்கான என்ன சொல்றது தெரியல, ரொம்ப நெகிழ்ச்சியா இருக்கு இத்தனை பெண்கள் மத்தியில நான் உரையாடுறதுக்கு. ஆஹ் எப்பவுமே அரசியல்வாதிகளோட மேடையில ஆஹ் ஒரு சொல்ல சொல்லிட்டே இருப்பாங்க, நடிகர்கள் சொல்லுவாங்க, இது சேர்த்த சேர்த்த கூட்டம் இல்ல, தானா சேர்ந்த கூட்டம் அப்படின்னு. அதற்கு மிக பொருத்தமாக தானா சேர்ந்த கூட்டம். ஒவ்வொருத்தரும் விடுதலை அப்படின்னு சொல்லும்போது எல்லாத்தையும் உடைச்சிட்டு இந்த ரெண்டு நாள் ரொம்ப சுதந்திரமாக குடும்பம் என்கிற அந்த சுமையை, அந்த ஆமை போல் உடலில் சுமந்து கொண்டு இருக்கிற அந்த குடும்ப சுமையை இரண்டு நாட்களாவது கலட்டி விட்டு வரலாமே அப்படின்னு ரொம்ப மகிழ்ச்சியோட வந்திருக்கிற பெண்களை நான் நிறைய அந்த அவங்க வார்த்தைகள்ல கேட்டேன். இந்த இரண்டு நாட்கள் குடும்பம், கணவர், குழந்தைகள் அப்படி எந்த ஒரு பொறுப்புகளையும் கொஞ்சம் கலட்டி வச்சுட்டு ரொம்ப ரிலாக்ஸா வந்திருக்கிறோம். என் வாழ்நாளில் இவ்வளவு சுதந்திரமாக நான் வெளிவந்ததில்லை அப்படின்னு சொல்ற பெண்களோட நான் இந்த கூட்டத்தை நிறைய காது கொடுத்து கேட்கிறேன். அதற்கான வாய்ப்பை இத்தனை பெண்களுக்கு வழங்கிய நர்மதா அம்மாவிற்கு முதலில் மனமார்ந்த நன்றிகள். ஏன்னா எத்தனையோ அமைப்புகள் இருக்கு, தொடர்ந்து முயற்சிகள் பண்ணாலுமே இத்தனை பெண்களை வீட்டுக்குள்ள இருந்து வெளியில கொண்டு வர்றது இருக்குல்ல, அது ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை. அது அமைப்பு சார்ந்து கூட பண்ண முடியாத சூழல் நிறைய இடத்துல இருக்கு. அப்ப பெண்களுக்கான சிறகு போட்டுறது அப்படிங்கிறது ரொம்ப மிக மிக முக்கியம். அதனாலதான் என்னோட முகநூல்ல ரெண்டு வரிகள் ரொம்ப அழகா இருக்குன்னு எல்லாருமே சொல்லுவாங்க. திசைகளை பிறகு தீர்மானிப்போம், கூண்டுடைப்பதே முக்கியம் அப்படின்னு போட்டிருக்கோம். அப்போ அந்த சிறகுகளை பூட்டிட்டு வந்திருக்கிற அத்தனை பெண்களுக்கும் ஆஹ் என்னோட பேரன்பு என்ன சொல்றது முத்தங்களை வழங்கலாம். ஏன்னா வயதான பெண்கள் கூட, எனக்கு ஒரு அம்மா வந்து கைத்தடி ஊண்டிட்டு வந்தாங்க. நர்மதம்மா வீட்டுக்குள்ள வந்து அவங்க இரவு நனைஞ்சிட்டு ரொம்ப ரெஸ்ட் எடுத்து அதுல பயணம் ரெடி ஆகுறாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அப்போ எல்லா வயதுக்கும் கிட்டத்தட்ட எழுபது வயது எண்பது வயது கடந்தும் கூட ஒரு சின்ன விடுதலைக்காக காத்திருக்கிற அத்தனை பெண்களையும் இங்க பாக்குறேன் நான். அவ்வளவு பெருப்பா இருக்கு. அப்ப பொதுவெளியில் பெண்கள் அப்படிங்கிற இந்த முன்னெடுப்பு முதல்ல நான் ரொம்ப மனமார்ந்த வாழ்த்துக்களும் என்னுடைய நன்றிகளும் கூட. ஏன்னா இத்தனை பெண்களை வந்து பாக்குறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. ஆஹ் அரசு அரசியல் ரீதியாக முப்பத்தி மூன்று சதவீதம் அப்படிங்கிறது கூட இன்னும் சாத்தியப்படாத சூழல் இருக்கு. அலுவலகங்கள்ல இன்னைக்குதான் மெல்ல மெல்ல பணிகள் இந்த பெண்கள் சேர்றோம். ஆனா பொது வெளிகள்ல எத்தனை பெண்கள் தன் சுயத்தை தன் கருத்தை வந்து ரொம்ப வெளிப்படையா சொல்றதுக்கு சுதந்திரம் இருக்கு அப்படின்னா மிக மிக குறைவா இருக்கு.
கடந்த ஒரு நான்கு நாட்களா முகநூல் வழியாக நான் கொஞ்சம் பாராட்டும் நிறைய வருது. அதற்கு இடையில ஆண்களோட ஆதங்கமான வார்த்தைகளும் கோபமான வார்த்தைகளையும் நான் சந்திக்கிறேன். ஏன்னா அதையும் நான் பதிவு பண்ண விரும்புறேன். ஆஹ் கலைஞர் நூற்றாண்டு விழால நடத்த மதுரையில நடந்த இலக்கிய திருவிழாவில நான் பேசின ஒரு உரைய நியூஸ் போட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஏழரை ஏழரை லட்சம் பேர் அந்த உரையை பார்த்திருக்கிறாங்க. எனக்கு அது எனக்கு தெரியவே தெரியாது. ரெண்டு நாள் முன்பு தான் தோழர்கள் எல்லாம் எனக்கு அந்த வீடியோ அனுப்புறாங்க. எனக்கே ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா எனக்கே தெரியாம இப்படி கோர்த்து விட்டீங்களே அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு நான் போன் பண்ணேன். அதுல என்ன பேசிருக்கிறேன் அப்படின்னா, பெண்கள் பொது வெளியில கருத்துக்கள் சொல்றது ஒரு புறம், எழுத்தால கூட பெண்கள் வந்து அவங்களோட கருத்துக்களை தங்களோட காதலை சொல்ல முடியுதா அப்படிங்கிற பெரிய கேள்வி இருக்கு. ஒரு ஆண் எத்தனை எவ்வளவு ஆயிரக்கணக்கான கவிதைகளும் கதைகளும் பாடல்களும் பொது வெளியில கொண்டு வரும்போது அவங்க மீதான கேள்வி எழறதே இல்லை. ஆனா பெண்கள் மீதான கேள்விகள் எழுந்துட்டே இருக்கு. பொது வெளியில இயங்குற போது அல்லது பேசும்போது ஒவ்வொரு வார்த்தைக்கும் விமர்சனங்கள் வைக்கப்படும், வேற ஒண்ணுமே இல்லை. இப்ப பொது வெளியில ஒரு பாடல் கவிதையில ஒரு காதல் கவிதை எழுதும் போது அதை யாரை நினைத்து எழுதுனீங்க, அவங்களோட கணவரை நினைத்தா எழுதுறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்குத்தான் அந்த விழாவில நான் ஒரு பதில் சொல்லியிருந்தேன். ஏன் பெண்கள் மட்டும் அவ்வளவு அவங்க முன்னாடி இவ்வளவு இவ்வளவு கேள்விகளை வைக்கிறீங்க, ஆண்கள் எழுதுறது இல்லையா? வைரமுத்து இத்தனை பாடல்கள் எழுதியிருக்கிறாரு, ஆஹ் கவிதைகள் எழுதியிருக்காரு, காதல் சொட்ட சொட்ட பேசியிருக்கிறாங்க. ஆனா இதெல்லாம் கேள்வி கேட்காத சமூகம் ஒரு காதல் கவிதை எழுத பெண் ஏன் கேள்வி கேட்கிறேன்னு கேட்டிருந்தேன். ஆனா அதுக்கு பின்னூட்டங்கள் பாத்தீங்கன்னா நிறைய பெண்கள் தான் வந்திருக்கிறாங்க. அப்படியே சந்தோஷமா வாழ்த்துறாங்க, மேடம் ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு. அப்ப ஒவ்வொரு மனதிற்கும் இருக்கிற பெண் வந்து ஆதங்கத்தை எப்படி வெளிப்படுத்துறாங்க அப்படிங்கறத ரொம்ப பார்த்தேன் இந்த கமெண்ட்ல. ஆனா வகுத்தறிச்சலோட இருக்கிற ஆண்களோட திட்டையும் வாங்கினேன். அதை எப்படி நீ வந்து இப்படி சொல்லலாம்? அப்போ நான் சொல்லியிருந்தேன் கொஞ்சம் அதையும் இங்க சொல்லிடுறேன். ஆஹ் என்னை வந்து முதல் முறையா ஒரு கவி இலக்கிய தளத்துல பேசும்போது ஒரு காதல் கவிதை சொன்னேன். அப்ப உடனே அங்க இருக்கிற ஒரு நபர் இதை யாரை நினைச்சு எழுதுனீங்கன்னு கேட்டாரு. உங்க கணவரை நினைச்சா அப்படின்னு. ஆமா, ஏன்னா இந்த மேடை நமக்கான மேடை, பேசலாம். அப்ப நான் சொன்னேன், இல்ல இல்ல அவர் நினைச்சா எனக்கு கடுப்பு தான் வரும், காவிரி எல்லாம் வராது அப்படின்னு. இப்ப நான் இதை வெளிப்படையா சொல்லிட்டேன். இது வந்து பெரிய அரசியலான வார்த்தையோ அல்லது விமர்சனத்துக்குரிய வார்த்தையோ இல்லையே. என் கணவரை தானே நான் சொல்லியிருக்கிறேன். என் கணவரை மட்டும் இல்ல, ஆணுங்கிற குறியீடு இருக்கிற அத்தனை ஆண்களுக்குமான சொல்லுதாகும். எந்த ஒரு மனைவியும் கணவனை நினைச்சு எழுதவே முடியாது. எப்படி எழுத முடியும்?
வராது. ஆஹ் அந்த பாத்தீங்களா பெண்களோட குரல். ஏன்னா திருமணமோ அல்லது ஒரு காதல்ன்ற பேர் இல்லாததான் அவங்க காதல்ன்ற வார்த்தையோ அல்லது அன்பை மிகுதியா கொடுக்குறாங்க. ஆனா திருமண வாழ்க்கைக்கு பிறகு அன்பு கொடுக்கவே தேவையில்லைன்னு நினைக்கிற ஆண்கள் நிறைய இருக்காங்க. நமக்குதான் கல்யாணம் ஆயிடுச்சு, நமக்குதான் குழந்தைகள் வந்துடுச்சு அப்படிங்கிற அந்த வார்த்தைகள் ஆண்கிட்ட இருந்து நிறைய வாழ்நாள் பூரா கேட்கிறோம். அப்ப அன்பை, ஒரு காதலை நீங்க நம்புவீங்களான்னு தெரியல, இந்த மேடையில சொல்லலாம், மிக பொருத்தமா இருக்கும். என்னோட தோழி பதினைந்து வருடம் ஆச்சு திருமணமாகி, ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, ஆஹ் பத்தாம் வகுப்பு படிக்கிறாங்க. அந்த பொண்ணு சொல்றா, அது எவ்வளவு பெரிய வேதனை பாருங்களேன். அதை கேட்கும் போது உங்களுக்கு என்னடா இதுவா அப்படின்னு தோணும். ஆனா அதற்கு பின்பு இருக்கிற அந்த திருமண உறவு எப்படியாப்பட்டதா இந்திய சமூகத்துல இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. பதினேழு பதினாறு பதினேழு வருடம் ஆச்சு, ரெண்டு குழந்தைங்க இருக்கிறாங்க. என் கணவர் எனக்கு ஒரு முத்தம் கூட கொடுத்ததில்லைன்றாங்க. அப்ப இந்த வாழ்க்கை என்னவா ஆண் பெண் உறவை இந்திய சமூகத்துல திருமண உறவு எப்படி வச்சிருக்கு? இது கேலிக்குரியதோ அல்லது ஆபாசமானதோ இல்ல. பதினேழு வருடமா ஒரு கணவன் ஒரு மனைவிக்கு ஒரு அன்பா ஒரு முத்தம் கொடுத்தது இல்லைன்னா அவன் குழந்தையை எப்படி பெற்றிருப்பான் மட்டும் பார்த்துக்குவோம். உடல் ரீதியாக உடமையாக தன் சந்ததியை வளர்க்கக்கூடிய ஒருத்தியாக பெண்ணை பார்க்கறாங்கன்றது மட்டும்தான் நிஜம். அப்ப இன்னும் பெண் சுதந்திரம் அதெல்லாம் இன்னைக்கு இல்லைங்க, யார் இப்பெல்லாம் அடிமைத்தனம் பண்றா அப்படிங்கிற அந்த கேள்வி எவ்வளவு அபத்தம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்னைக்கும் யார் சாதி பாக்குறான்னு கேட்கிற அதே அபத்தமான கேள்விக்கு நிகரானது. இன்னைக்கு யார் வந்து ஒரு அடிமைத்தனம் பாக்குறா? இல்ல, நீங்க உடை கொடுத்துட்டா, நீங்க பஸ் ஏத்தி விட்டீங்கன்னா சுதந்திரம் கொடுத்துட்டதா அர்த்தமா? சமமான அல்லது தன் கருத்தை சுயமாக முடிவெடுக்கிற எத்தனை பெண்கள் இங்க இருக்கிறீங்க ஒவ்வொரு வீடுகள்லையும். இந்த இரண்டு நாட்கள் இந்த பயணத்தை மேற்கொள்றதுக்கு நீங்க அத்தனை அனுமதி ஒரு மாத காலமா வாங்கியிருப்பீங்க. ஆமா, ஒரு மாத காலமா திட்ட திட்டமிட்டு இருப்பீங்க. இந்த குழந்தை இப்படி பாத்துக்கோங்க, இந்த பையனை பாத்துக்கோங்க. நேத்து என் கூட வரவங்களே சொல்றாங்க, அவங்க கணவரை திட்டி விட்டாங்க, இந்த இரண்டு நாட்கள் எனக்கு போன் கூட வரக்கூடாதுன்றாங்க. நான் இவ்வளவு நாளா வீட்டை பராமரிச்சேன், ஒரு ரெண்டே ரெண்டு நாள் குழந்தைங்களை பார்த்துட்டு வீட்டை பார்த்துக்கோங்க. அது எப்படியான பொறுப்புகள் இருக்கு, எவ்வளவு வழி இருக்குது, எத்தனை நேரம் நான் பெண்கள் கொடுக்குறோம் அப்படிங்கிறத ஒவ்வொரு வீட்லயும் ஆண்கள் இன்னைக்கு உணர்ந்திருப்பாங்க கண்டிப்பா. இன்னும் அடுத்த முறை சந்திக்கும் போது ஆயிரக்கணக்கான பெண்களை அரங்கத்தில் வந்து கொண்டு சேர்க்கிறது நம்மளோட பொறுப்பு. ஏன்னா படைப்பு ரீதியாக அல்லது அவளோட திறமைகள்லாம் வேற மாதிரி இருக்கும், அது அது வேறு ஒரு தளம், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கும். ஆனால் வாசப்படி தாண்டி ஒரு பெண்ணால சுயமாக முடிவெடுத்து ஒரு பயணத்தை மேற்கொள்ள முடியுமா அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய கேள்வி. இத்தனை வயதுல ஒரு எண்பது வயது எழுபது வயதெல்லாம் வந்திருக்கிறாங்க.
அப்ப அவங்களுக்குள்ள எத்தனை நிராசைகள் இருக்கும். நான் முத முதல்ல என்னோட கவிதைகள் ஆரம்பிச்சதே அம்மா கிட்ட இருந்துதான். எல்லாருமே முதல் பெண்ணா அம்மா படுற கஷ்டத்தை தான் பார்த்திருப்போம். நான் முதல் முதல்ல அம்மாவுக்கு தான் ஒரு கவிதை எழுதினேன். அது கவிஞர் ஜீவி இருபது வருடத்துக்கு முன்பாக அது ரொம்ப அருமையா இருக்கு அப்படின்னாரு. எனக்கு தெரியல, நீங்க கேட்டுட்டு கைத்தட்டலை பொறுத்து சொல்லி. வாழை இலை பர ஒவ்வொரு பண்டிகை நாட்களின் போதும் வாழை இலை பரப்பி விதவிதமான உணவை நிரப்பி எங்கள் வயிற்றை நிரப்பும் அம்மாவிற்கு மிஞ்சுவது என்னமோ அடித்தங்கிய ரசமும் அப்பாவின் நிலையில் சிதறி கிடக்கும் சில காய்கறி துண்டுகளும் தான். ஏன்னா ஆண்டாண்டு காலமா பார்த்துட்டே இருக்கிறோம், அம்மா என்பவள் சமைச்சு எல்லாருக்கும் பரிமாறிட்டு மீதம் இருக்கிற காய்கறிகளையும் மீதம் இருக்கிற அந்த சாம்பாரையும் மீதம் இருக்கிற அடித்தங்கி ரசத்தை தான் அம்மாங்கிறவ. ஏன்னா அவளை தியாகியாவே பார்த்துட்டோம் இல்லையா, அவ தன்னையே கொடுக்குற தியாகி எப்பவுமே. அப்ப இந்த கட்டத்துல வந்து பெண்கள் நல்ல நகரணும். இன்னைக்கு என்னோட ரெண்டு ஆண் குழந்தைங்களை சமமா சமைக்கிறது நல்ல வேலையா தமிழ்ச்செல்வன் தொடர நான் பார்த்துட்டேன் இருபது வருஷமா. அதனால என்னோட ரெண்டு ஆண் குழந்தைகளுமே எனக்கு சமைப்பாங்க, சமையல் கத்து கொடுத்துட்டேன். ஏன்னா யார்கிட்டயா இருந்தாலும் ஒரு சின்ன பொறி நமக்கு தேவைப்படுது இல்லையா? எக்ஸாம்பிள் இவங்கள மாதிரி இருக்கணும், சில செயல்கள் இப்படி இருக்கணும் அப்படின்னு நம்ம கத்துக்கிட்டே இருக்கிறோம். அப்ப தமிழ்ச்செல்வன் தோழர் முதல் முதல்ல அந்த புத்தகத்துல அட்டையில வருது, அவர் அம்மி அரைக்கிற மாதிரி ஒரு போஸ்டர். அப்பவே எனக்கு ரொம்ப ஆச்சரியம். அப்ப என்னோட கணவன் எப்படி இருக்கணும், எனக்கு சின்ன சின்ன உதவிகளா இருக்கணும் அல்லது சமத்துவத்தோட இருக்கணும்னு நான் என்னெல்லாம் விரும்புறேனோ அதை ரெண்டு ஆண் குழந்தைகளை அப்படியே வளர்த்து சமன்படுத்திட்டேன். அது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கும். தமிழ்ச்செல்வன் தோழருக்கும் தெரியும். என்னோட ரெண்டு குழந்தைங்க, மூத்த பையன் பிளஸ் டூ முடிச்சிருக்கான், ஒரு குறுநாவல் எழுதியிருக்கிறான், ரெண்டு மூணு ஷார்ட் பிலிம் அவார்ட்ஸ் வாங்கியிருக்கான். அப்ப நம்ம குழந்தைகள், அதுவும் முக்கியமாக பெண் குழந்தைகளை விட ஆண் குழந்தைங்க கிட்ட சமத்துவம் பேசுறது மிக அவசியமானது. இன்னொன்னு ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன் அம்மா, நேரம் எடுத்துக்கல. ஆஹ் ஆணாதிக்கம் நம்ம எல்லாமே பேசுறோம். ஆணாதிக்கம் என்பது ஆண்களுக்கு எதிரானதல்ல அப்படின்னு பேசுறோம். அது ஆணாதிக்கத்துக்கு எதிரானது, ஆண்களுக்கு எதிரானது இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோம். இன்னொன்னு, ஆணாதிக்கம் என்பது ஆண்கள் கிட்ட மட்டும்தான் இருக்கும்னு நினைக்கிறீங்களா? பெண்கள் கிட்ட இருக்கும். அதை முதல்ல தொடச்சிருந்துட்டு அடுத்த முறை நான் பியூராக பெண்ணியவாதியாக ஆணாதிக்கம் சார்ந்த இல்லாத சிந்தனையாக நான் மாற்றிக்கொண்டேன்னு இந்த மேடை உங்களை மாற்றி இருந்தா அடுத்த வாரம் இதே மாதிரி நம்ம சந்திக்கலாம். நன்றி, மகிழ்ச்சி.